ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் ஆகிய இந்த இரண்டு நீதிமன்றங்களும் அளித்த உத்தரவுகள் திமுக அரசாங்கத்தில் இடம்பெற்றிருக்கிற மூன்று அமைச்சர்களுக்கு அதிர்ச்சி தரத்தக்க வகையில் அமைந்திருக்கின்றன. அதிலும் குறிப்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான இரண்டு உத்தரவுகள் இன்று உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் வந்திருக்கின்றன. இன்று காலை சென்னை உயர்நீதிமன்றத்தில், அதாவது அமலாக்கத்துறை டாஸ்மாக் ஹெட் ஆபீஸ் மற்றும் பல குடோன்களில் நடத்திய ரெய்டு, அது தொடர்பான இந்த விவகாரங்கள் சம்பந்தமாக இந்த ரெய்டு சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரி டாஸ்மாக் நிர்வாகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கை இன்று உயர்நீதிமன்றம் அது வந்து டாஸ்மாகுடைய கோரிக்கையை ஏற்க மறுத்து அமலாக்கத்துறை இந்த விவகாரத்தில் சோதனை நடத்தியது சரி, அது மேற்கொண்டு விசாரணையை மேலும் தொடர்ந்து செய்யலாம் என்று உத்தரவிட்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஒரு உத்தரவு. இன்னொரு இங்கே உயர்நீதிமன்றத்தில் இன்னொரு உத்தரவு மூத்த அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிராக, அதாவது தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சியிலே அவர் இருந்தபோது அவருக்கு எதிராக சொத்து குவிப்பு குற்றங்களில் ஈடுபட்டார் என்று அதற்கு பிறகு வந்த அதிமுக ஆட்சியிலே அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். இதை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் அந்த விடுவிக்கப்பட்ட உத்தரவை எதிர்த்து ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது அப்போதைய மாநில அரசால். அந்த வழக்கின் விசாரணை பல ஆண்டுகளாக நடைபெற்று இன்றைக்கு துரைமுருகன் மீதான சொத்து குவிப்பு வழக்கை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். இது அடுத்த அமைச்சர். அதே போல அமைச்சர் பொன்முடி சமீபத்திலே அன்பகத்தில் நடந்த பெரியார் திராவிடர் கழக நிகழ்வில் பேசிய போது சைவ வைணவ சமயங்களை பற்றியும் குறிப்பாக பெண்களை பற்றியும் இழிவுபடுத்தி பேசினார் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து அதை விசாரணைக்கு எடுத்தார். இன்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இது பற்றி உச்சநீதிமன்றம் வகுத்த வரையறையின்படி பொன்முடி வந்து வெறுப்பு பேச்சு என்ற குற்றச்சாட்டில் இருக்கிறார், அதனால் அவர் மீது வழக்கு பதிவு செய்து இது பற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செய்து பதிவுத்துறைக்கு அனுப்பியிருக்கிறார். ஆக சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அமைச்சர் துரைமுருகன், அமைச்சர் பொன்முடி ஆகிய மூவருக்கு எதிரான நிலைப்பாடுகள் கொண்ட உத்தரவுகள் இன்று வந்திருக்கின்றன. இதையெல்லாம் தூக்கி சாப்பிடும் வகையில் உச்சநீதிமன்றத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய அதை இப்போது அவர் ஜாமீனில் இருக்கிறார் அல்லவா, அந்த ஜாமீனுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கிலே இன்று உச்சநீதிமன்றம் தெரிவித்த அந்த கருத்து தான் மிக முக்கியமானது. உங்களுக்கு அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா என்பதுதான் இன்று செந்தில் பாலாஜியை நோக்கி உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கும் கேள்வி. ஏற்கனவே இந்த விஷயத்தில் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று அவர் நினைக்கிறாரா என அபிடவிட் தாக்கல் செய்யும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதற்கு பிறகு ஏப்ரல் முதல் வாரத்தில் செந்தில் பாலாஜி அபிடவிட்டை தாக்கல் செய்தார். அதிலே நான் அமைச்சராக இருப்பதற்கும் உச்சநீதிமன்றம் எனக்கு அளித்த ஜாமீனுக்கும் எந்த முரண்பாடும் இல்லை, அதாவது நான் அமைச்சராக இருக்கக்கூடாது என்று ஜாமீன் நிபந்தனைகள் எதுவும் இல்லை என்றெல்லாம் அவர் அந்த அபிடவிட்டிலே அவர் குறிப்பிட்டிருந்தார். அடுத்ததாக இந்த வழக்கு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு வந்தபோது அமர்வு, அதாவது இந்த வழக்கை விசாரிக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் ஓகா அவர்களுடைய அமர்வு அவர்களுக்கு வேறு வழக்கு இருந்ததால் அப்போது விசாரிக்கவில்லை. இந்த நிலையில் இன்று ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது, அதாவது எந்த வழக்குன்னா செந்தில் பாலாஜி அமைச்சராக பதவியேற்றதால் அவர் மீதான அந்த போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி கொடுத்ததற்கு லஞ்சம் பெற்ற அந்த வழக்கு விசாரணை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அவருக்கு உச்சநீதிமன்றம் அளித்த பெயிலை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடரப்பட்ட அந்த வழக்கின் விசாரணை தான் இது. இன்று உச்சநீதிமன்றம் வெளியிட்டிருக்கும் மிக கடுமையான விமர்சனங்கள், செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்க வேண்டுமா அல்லது வெளியே இருக்க வேண்டுமா என்பதுதான் இன்று உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கும் கேள்வி. இந்த உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு விசாரணையில் என்ன நடந்தது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். அதாவது செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு அந்த பிஎம்எல்ஏ வழக்கிலே அவருக்கு ஜாமீன் அளித்தது. அதை எதிர்த்து இவருக்கு ஜாமீன் அளித்ததுமே இருபத்தி ஒன்பதாம் தேதி செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராகிவிட்டார். இந்த நிலையில் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருப்பதால் அவர் மீதான வழக்கு விசாரணை பாதிக்கப்படுகிறது, சாட்சிகள் சாட்சி சொல்ல வரமாட்டாங்கிறாங்க என்று சொல்லி வித்யாகுமார் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தார். அதாவது செந்தில் பாலாஜியுடைய பெயிலை ரத்து செய்யுங்க என்று சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் செய்தார். அந்த வழக்கில் அமலாக்கத்துறையும் சேர்ந்து கொண்டது. அந்த வழக்கு விசாரணை தான் கடந்த டிசம்பரிலிருந்து மெல்ல மெல்ல நடந்து இன்று ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. இன்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் ஓகா, ஏஜி மாசி ஆகியோர் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஏற்கனவே செந்தில் பாலாஜி இது சம்பந்தமாக ஒரு அஃபிடவிட் தாக்கல் செய்திருக்கிறார். அதாவது எனக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீனுக்கும் நான் அமைச்சராக இருப்பதற்கும் எந்த சட்ட முரண்பாடும் இல்லை, எனக்கு வந்து ஜாமீன் நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கிறது, அதிலே நீங்கள் அமைச்சராக இருக்கக்கூடாது, அமைச்சராக பொறுப்பேற்கக்கூடாது என்று எந்த நிபந்தனையும் இல்லை. மேலும் என்னுடைய ஜாமீனை ரத்து செய்ய சொல்லி வழக்கு தொடுத்தவர்கள் பொத்தாம் பொதுவாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்களே தவிர இவர் சாட்சி சொல்ல வரல, இவர் சாட்சி சொல்ல வரல, இவர் வந்து ஏற்கனவே சாட்சி சொல்ல ரெடியாக இருந்தார், இப்போ அவர் வரமாட்டேங்கிறாரு என்று குறிப்பாக எதையும் அவர்கள் சொல்லவில்லை. அதனால் அந்த வழக்கையே அந்த கோரிக்கையையே ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று செந்தில் பாலாஜி அபிடவிட் தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில்தான் இன்றைக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் ஓகா, அதாவது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கிய நீதிபதி தான் அவர், அவர் கேட்ட கேள்விகள் மிக கடுமையானதாக இருந்தன. நீங்கள் அமைச்சராக இருக்க விரும்புகிறீர்களா அல்லது ஜாமீனிலே சுதந்திரமாக இருக்க விரும்புகிறீர்களா, இரண்டில் ஒன்றை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்று அபய் ஓகா செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கியை பார்த்து கேட்கிறார். அப்போது அமலாக்கத்துறை சார்பிலே ஆஜரான சோலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர் என்ன சொல்றாரு, இதே போல அதாவது செந்தில் பாலாஜி சிறையில் எட்டு மாதங்களாக அவர் வந்து பொறுப்பு இல்லாத இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தார். அப்போது அவர் உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்தார். அந்த ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்றம் விசாரிப்பதற்கு முன்பாக தன்னுடைய அந்த இலாக்கா இல்லாத அமைச்சர் பொறுப்பை அவர் ராஜினாமா செய்தார். அதாவது நான் வந்து இப்போ எந்த பொறுப்புலையும் இல்லை, ஏன்னா அந்த ஜாமீன் மனுவிலையும் அமலாக்கத்துறை இதே வாதத்தை தான் முன்வைத்தார்கள். இவர் வந்து அமைச்சராக இருக்காரு, அதனால இந்த வழக்கு விசாரணையில் செல்வாக்கு செலுத்துவார் என்று தான் அப்போது சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அவர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்தார். ஆனாலும் உயர்நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் அளிக்கவில்லை. இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் அளித்ததும் இரண்டு நாளில் அமைச்சராகிவிட்டார் என்று சோலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா இன்றைக்கு நீதிமன்றத்திடம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அப்போது நீதிபதி அபய் ஓகா ஒரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி செந்தில் பாலாஜி தரப்பில் அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காங்க, ஜாமீனுக்கும் அமைச்சராக இருப்பதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் ஜாமீன் கொடுத்ததோட அடிப்படை உங்களுடைய கோரிக்கையிலே மெரிட் இருக்கிறது என்றல்ல, அதாவது செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை அந்த வழக்கின் மெரிட் அடிப்படையில் நாங்கள் ஜாமீன் அளிக்கவில்லை. விசாரணை செய்வதற்கு அந்த வழக்கு விசாரணை முடிவடைய நீண்ட ஆண்டுகள் ஆகும் என்ற அடிப்படையில் தான் அது வந்து ஒரு குற்றஞ்சாட்டப்பட்ட நபருக்கு எதிரானதாக அது பயன்படுத்தப்படக்கூடாது என்பதால் தான் நாங்கள் உங்களுக்கு ஜாமீன் அளித்தோமே தவிர உங்களுடைய வழக்கின் மெரிட் அடிப்படையில் அல்ல என்று உச்சநீதிமன்ற நீதிபதி ஓகா சொல்கிறார். அதை அடுத்து செந்தில் பாலாஜி தரப்பில் இன்று முகுல் ரோகத்கியோடு மூத்த வழக்கறிஞர் கபில் சிபலும் ஆஜரானார். கபில் சிபல் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை செந்தில் பாலாஜி அமைச்சராக இருப்பதால் அவர் இந்த வழக்கில் செல்வாக்கு செலுத்துகிறார் என்று அவர்களுக்கு அச்சம் இருந்தால் இந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்றிவிடுங்கள். இப்போது சென்னை செஷன்ஸ் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு நடக்கிறது அல்லவா, அது சென்னையிலிருந்து வேறு மாநிலத்துக்கு மாற்றலாம் அல்லவா என்று அடுத்த ஒரு ஆலோசனையை மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் நீதிபதிகளிடம் சொன்னார். அப்போது உடனடியாக உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் ஓகா என்ன சொன்னார், அதற்கு வாய்ப்பில்லை, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சாட்சிகள் இருக்கிறார்கள், அவர்களை இன்னொரு மாநிலத்துக்கு சென்று மீண்டும் இந்த வழக்கை இன்னொரு நீதிமன்றத்துக்கு, இன்னொரு மாநில நீதிமன்றத்துக்கு மாற்றி இந்த விசாரணையை முடிப்பதற்கு வாய்ப்பில்லை என்று உடனடியாக அதற்கு மறுப்பு தெரிவித்தார். அதே நேரம் பாலாஜி சாட்சிகளை மிரட்டுகிறார் என்று மூத்த வழக்கறிஞர் கோபால் சங்கரநாராயணன் அவர் வந்து ஒரு சாட்சியின் சார்பாக ஆஜராகிறேன் என்று சொல்லி அவரும் இன்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன் பாலாஜி சாட்சிகளை மிரட்டுகிறார் என்று சொல்கிறார். அப்போது செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்கள் பாலாஜி சாட்சிகளை மிரட்டுகிறார் என்று என்ன நடந்திருக்கு, எந்த சாட்சிகளை மிரட்டியிருக்கிறார், ஏதேனும் சாட்சிகள் வந்து சொல்லியிருக்கிறார்களா அது அதுபோல என்று அவர்கள் கேட்க, அதற்கு நீதிபதி ஓகா என்ன சொல்கிறார் என்றால், சாட்சி கூண்டுக்கு வந்து நின்று சாட்சி சொன்னால்தானே இந்த அடுத்த கேள்விக்கு நாம் பதில் சொல்ல முடியும், அவர்கள் சாட்சி கூண்டிலேயே ஏறவில்லையே என்று உச்சநீதிமன்ற நீதிபதி இதற்கு எதிர்கேள்வி கேட்கிறார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் இங்கதான் முக்கியமான விஷயம். இப்போது மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் எங்களுக்கு சில அவகாசம் வேண்டும், நான் வந்து எங்களுடைய கிளையண்ட்டுக்கிட்ட கேட்டுட்டு சில கருத்துக்களை இந்த நீதிமன்றத்தின் முன்பு வைக்கிறோம், எங்களுக்கு அவகாசம் வேண்டும் என்று கபில் சிபல் கேட்கிறார். அப்போது நீதிபதிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஏற்கனவே உங்களுக்கு மூன்று முறை அவகாசம் வழங்கியாகிவிட்டது, இனிமேல் வழங்குவதற்கு வாய்ப்பில்லை, இனிமேல் அவகாசம் கொடுக்க முடியாது என்று சொல்லும்போது மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் இன்னொரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறார். என்னன்னா, இதுதான் முக்கியமானது. அதாவது இந்த வழக்கின், அதாவது செந்தில் பாலாஜி மீதான அந்த முதன்மை வழக்கு இருக்கிறது அல்லவா, அந்த வழக்கின் சம்மன் உத்தரவுகள், சாட்சிகளுக்கு அளிக்கப்படும் சம்மன், அந்த உத்தரவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிக்கு பிறகுதான் சம்மன்களே, அனைத்து சம்மன்களும் அவர்களுக்கு வழங்கப்படுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஆகிவிடும். அதற்கு பிறகு விசாரணை ஆரம்பிக்க வேண்டும். அப்படி விசாரணை ஆரம்பிக்கும் போது செந்தில் பாலாஜி இப்போது அமைச்சராக இருக்கிறார் அல்லவா, இந்த ஆட்சி, அதாவது திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்காது, அந்த ஆட்சியின் பதவிக்காலம் முடிந்துவிடும். பிறகு எப்படி அவர் இந்த வழக்கு விசாரணையில் செல்வாக்கு செலுத்த முடியும் என்று கபில் சிபல் கேட்கிறார். இது எப்படி இருக்குன்னா, அதாவது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலே இப்போது இருக்கிற செந்தில் பாலாஜி எதிராக நடக்கிற இந்த வழக்கு விசாரணை முறையாக ஆரம்பிப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரிக்கு பிறகு ஆயிடும். அந்த வழக்கு விசாரணை முறையாக அந்த நீதிமன்றத்தில் ஆரம்பிக்கும் போது திமுகவுடைய ஆட்சி முடிந்திடும். அதனால செந்தில் பாலாஜி இந்த வழக்கு விசாரணையில் செல்வாக்கு செலுத்த வாய்ப்பு இருக்காது என்று கபில் சிபல் சொல்கிறார் என்றால், மீண்டும் திமுக ஆட்சிக்கு வராது என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் தானே நீங்க இப்ப இந்த குற்றச்சாட்டை நீங்க வைக்க முடியும். ஒரு அமைச்சராக இருக்காரு, அதனால அவர் வந்து சாட்சிகள் மேல இந்த வழக்கு விசாரணையில் செல்வாக்கு செலுத்துகிறார் என்று இப்போதானே நீங்க சொல்ல முடியும். நீதிமன்ற அந்த விசாரணை நடைமுறைகளின்படி இந்த வழக்கு விசாரணை ஆரம்பிக்கும் போது இந்த ஆட்சி முடிஞ்சிடும், திருப்பி அவர் எப்படி செல்வாக்கு செலுத்த முடியும் என்று கபில் சிபல் கேட்கிறார். ஆனால் நீதிபதிகள் தேர்தல் முடிவுகளை நாம் கணிக்க முடியாது என்று சொல்கிறார்கள். இந்த அளவுக்கு, அதாவது செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் ரத்து செய்யப்படக்கூடாது என்பதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தானே இந்த ஆட்சி, அடுத்து எப்படிங்க இருக்க முடியும் என்ற ஒரு வாதத்தையும் செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞரே இன்று உச்சநீதிமன்றத்தில் வைத்திருக்கிறார் என்பதுதான் முக்கியமானது. அவருடைய அந்த கபில் சிபல் தன்னுடைய வாதத்தில் இதை வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறார் என்றால், summoning orders in the case will be completed only after January twenty six and by the time the trial commences the term of the this government, the state government would end. So there is no question of influencing the trial, he claimed. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு செந்தில் பாலாஜி இந்த வழக்கு விசாரணையில் செல்வாக்கு செலுத்த மாட்டார் என்று செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞரே கபில் சிபலே இந்த இன்றைய விசாரணையில் குறிப்பிட்டிருக்கிறார். அதையும் நீதிபதிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவ்வளவு வாத பிரதிவாதங்கள் நடந்து முடிந்த பிறகு இனியும் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட அவகாசம் வழங்கப்படாது, வருகிற திங்கட்கிழமை அதற்குள் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். ஜாமீனில் இருக்கிறீர்களா அமைச்சராக இருக்கிறீர்களா என்பதுதான் உச்சநீதிமன்றத்தின் இன்று திட்டவட்டமான கேள்வி. இது வந்து திமுக தலைமை இடத்திலே மிகுந்த அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜி இந்த விவகாரத்தில் அபிடவிட் தாக்கல் செய்யவில்லை என்று கண்டித்தது. அவருடைய அபிடவிட் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது. உங்களுக்கு விடுதலை வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என்பதுதான் உச்சநீதிமன்றத்தின் இந்த கேள்வி. இந்த அடிப்படையில் திமுகவின் மூத்த வழக்கறிஞர்கள் இன்று ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். அதில் அவர்கள் விவாதித்தது என்னவென்றால், இதே போலதான் டெல்லி முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான அந்த கொள்கை முறைகேடு வழக்கிலே கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். திகார் சிறையில் இருந்த போதும் அவர் முதலமைச்சராக இருந்தார். அதன் பிறகு முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் இப்போ செந்தில் பாலாஜியை இல்லை நாங்கள் அமைச்சராகத்தான் இருப்போம் என்று சொன்னால் அவருடைய ஜாமீன் ரத்து செய்யப்படும், அவர் மீண்டும் சிறைக்கு செல்ல நேரிடும். சிறையில் இருந்து கொண்டு அவர் அமைச்சராக எப்படி இருக்க முடியும்? அதனால சிறையில் இருந்து கொண்டு அமைச்சராக இருப்பதா அல்லது வெளியே இருந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதா, இந்த ரெண்டில் எது பெட்டர் என்றால் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதுதான். வரும் திங்கட்கிழமை இந்த வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்திலே விசாரணைக்கு வரும்போது செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்தார் என்ற அந்த தகவல் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்பு சொல்லப்பட்டால்தான் இந்த வழக்கு விசாரணையின் அடுத்த கட்டம் உச்சநீதிமன்ற, அதாவது அவங்க வந்து அவர்களாக ஜாமீனை ரத்து செய்யும் ஒரு சூழலை உருவாக்காமல் இருக்கும். இல்லை என்றால் நாங்கள் அமைச்சர் பதவியில் நீடிப்போம் என்று சொன்னால் அவர்கள் ஜாமீனை ரத்து செய்வார்கள். அது மீண்டும் ஒரு சிக்கலான சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்பதுதான் இன்று திமுகவின் சட்ட வட்டாரத்திலே நடக்கக்கூடிய முக்கியமான ஆலோசனை. அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.